இந்த பதிவில் இஞ்சி அதை பற்றி தான் பேச போகிறோம். பல மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு பொருள் இஞ்சி. ஜிஞ்சரில் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சரால், ஷகோவால், ஜிஞ்சரோன் அண்ட் பாரடால் அப்படின்னு சொல்லிட்டு 4 முக்கியமான காம்பவுண்ட்ஸ் இருக்கு. முதல்ல முட்டி வலி இருக்கிற ஒரு மனிதராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு முட்டி வலி குறைக்கிறதுக்கும் சரி, உங்களோட அந்த காட்லேஜ் தேய்மானம் வந்துன்றது இயற்கை ப்ராசஸ், அதை நம்ம தடுக்க முடியாது. பட் அதை ஸ்லோ பண்ணும், தள்ளி போடுறதுக்கு உதவியாக இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஸ்கெலிட்டல் மசில் ரெக்கவரின்னு சொல்லுவோம். நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க, எது வேணாலும் இருக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் உடல் எடை குறைக்கிறதுக்கு இஞ்சி ரொம்ப உதவியாக இருக்குது. எஸ்பெஷலி இஞ்சி ரெகுலராக சாப்பிட்றவங்களோட அந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர்னு சொல்லுவோம், அது சீராக இருக்கிறதாகவும், அந்த கொலஸ்ட்ரால் ரெஸ்பான்ஸ் இருக்குது வெயிட் கெயினுக்கு. ஸோ அதெல்லாமே சீராக இன்டர்னல் மெக்கானிசம் இருக்குது சில விஷயங்கள், அதை பற்றி நான் ரொம்ப பேசி குழப்ப விரும்பல. ஆக மொத்தத்தில் உடல் எடையை சீராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இஞ்சி ரொம்ப உதவியாக இருக்குது. டெய்லி நீங்கள் இஞ்சி சாப்பிட்டீங்கன்னா. ஸோ இந்த பதிவு மூலமாக இஞ்சியோட மருத்துவ குணங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.